மனிதர்கள் எத்தனை வகை? ஒன்றா, இரண்டா, பல வகையா என்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக மனிதர்களை சொல்வார்கள். பொதுவாகவே மனிதர்கள் ஆண்கள் பெண்கள் இரண்டு இரண்டு வகைதான். மேலும் சொல்ல வேண்டுமென்றால் நல்லவர் கெட்டவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், படித்தவர் படிக்காதவர், தெரிந்தவர் தெரியாதவர், ஏழை பணக்காரர் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் ஒரு பேச்சாளர், பெண் பேச்சாளர் சொல்கிறார், மனிதர்கள் மூன்று வகைகளாக பிரிக்கலாம் என்று. அது என்ன மூன்று வகை என்றால், சர்க்கரை போல, களிமண் போல, பாறை போல. இந்த மூன்று வகைதான். சர்க்கரை என்றால் இனிப்பாக பேசுவார்கள், கரைந்து விடுவார்கள். தண்ணீரில் கரைந்தால் சர்க்கரை கரைவது போல கரைந்து விடுவார்கள். பேச்சில் களிமண், களிமண் அது கெட்டியாக இருக்கும். அதில் தண்ணீரில் கரைத்தால் தண்ணீரையே கெடுத்துவிடும். மூன்றாவது பாறை, கெட்டியாக இருக்கும், கரைக்கவும் முடியாது, உடைக்கத்தான் வேண்டும். இப்படி மூன்று வகையாக மனிதர்கள் இருக்கிறார்கள். ரொம்ப கொடுமையான எண்ணம் எண்ணம் கொண்டவர்கள். என்ன சொன்னாலும் கரைய மாட்டார்கள். அப்படி உள்ள மனிதர்களைத்தான் மூன்றாவது வகையாக பிரிக்கிறார்கள்.
உக்காந்துக்கிறானே, அந்த காத்து அடிக்குது, அப்படியே உக்காந்துக்கிறான்.
இப்படித்தான் மூன்று வகையாக பிரித்ததாக ஒரு பேச்சாளர், பெண் பேச்சாளர் அருமையாக பேசுவார்கள். அவர்கள் சொன்னதை அடிப்படையில்தான் அந்த பதிவையே நான் செய்கிறேன். மூன்று வகை மனிதர்கள். சொல்லப்போனால் பல வகை நாம் பிரிக்கலாம். நாமெல்லாம் குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான். எனக்கு தெரிந்த ஒருவரிடம் பேச்சு கொடுத்த பொழுது சொன்னார், எப்படிங்க குரங்குலேருந்து மனுஷன் வர முடியும்? குரங்கு இன்னும் இருக்கத்தானே செய்யுது. அதெல்லாம் கடவுள் தாங்க மனுஷனை படைச்சாரு, குரங்குலேருந்து மனுஷன் வரலைங்க அப்படின்னு என்கிட்ட வாதாடினார். சரி, இவரெல்லாம் வந்து நம்மளை மாற்ற முடியாது, என்ன சொன்னாலும் இவங்கெல்லாம் மாற மாட்டாங்க அப்படிங்கிறதுனால நான் சரின்னு சொல்லி விட்டேன். அவ்வளோதான், பேசலை, மேற்கொண்டு பேசலை. வீட்டுக்கு.